அமீரகத்தில் ஈதுல் அதாவை முன்னிட்டு அறிவிக்கப்பட்ட நீண்ட வார விடுமுறையை குடியிருப்பாளர்கள் மகிழ்ச்சியாக அனுபவித்த நிலையில் அடுத்த பொது விடுமுறையாக நபிகள் நாயகம் அவர்களின் பிறந்த நாள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இஸ்லாமிய நாட்காட்டியின்படி ரபி அல் அவல் மாதம் பனிரெண்டாம் தேதி வரும் நபிகள் நாயகம் அவர்களின் பிறந்த நாள் அமீரகத்தில் அடுத்த பொது விடுமுறையாக கருதப்படும். இந்த நிகழ்விற்காக குடியிருப்பாளர்கள் ஒரு நாள் விடுமுறையை பெறுவார்கள். வானியல் கணிப்புகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ரபி அல் அவல் ஆகஸ்ட் இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது உறுதிப்பட்டால் நபிகள் நாயகத்தின் பிறந்த நாள் இந்த தேதிகளில் எதிர்பார்க்கப்படலாம். அதாவது ரபி அல் அவல் ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி தொடங்கி வியாழக்கிழமை செப்டம்பர் நான்காம் தேதி நபிகள் நாயகத்தின் பிறந்த நாளாக இருக்கும். அல்லது ரபி அல் அவல் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து அன்று தொடங்கினால் வெள்ளிக்கிழமை செப்டம்பர் ஐந்து நபிகள் நாயகத்தின் பிறந்த நாளாக இருக்கும். வெள்ளிக்கிழமை விடுமுறையாக இருந்தால் அதை வழக்கமான சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறையுடன் இணைத்து குடியிருப்பாளர்கள் மூன்று நாள் வார விடுமுறையை குடியிருப்பாளர்கள் அனுபவிக்கலாம்.